அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாங்கள் அறிந்து கொள்ளப் போவது மிகவுமே முக்கியமான ஒரு துஆவை பற்றித்தான். இது எந்தளவுக்கு சிறப்பு வாய்ந்தது, முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால் அதன் பெயரே சையதுல் இஸ்திஃபார், பாவ மன்னிப்பு கோருவதிலேயே தலையாய ஒரு துஆவாக இருக்கின்றது என கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இது எந்தளவுக்கு சிறப்பு வாய்ந்த துஆ என்றால் இதை யார் காலையில் ஓதி மாலை ஆவதற்குள் மரணித்து விடுகின்றார்களோ அவர்கள் சுவர்க்கவாதிகள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப செய்தி சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி இந்த துஆவை யார் மாலையில் ஓதி காலையாவதற்குள் மரணிக்கின்றார்களோ அவர்களும் சொர்க்கவாதிகள் என கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த துஆ எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது என்பதனை நாம் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே நாமும் இந்த துஆவை மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். காலை மாலை இரண்டு வேளையும் ஒவ்வொரு நாளும் தவறாமல் ஓதி வந்தால் அல்லாஹ் எங்களுக்கும் இந்த பாக்கியத்தை தருவான். எனவே நாமும் இந்த துஆவை மனப்பாடம் செய்து கொள்ளுவோம். இப்பொழுது அது எந்த துஆ என்று நாம் இங்கே பார்க்கலாம்.
اللهم أنت ربي، اللهم أنت ربي، لا إله إلا أنت، خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت، أعوذ بك من شر ما صنعت، أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي، فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت.
இதனுடைய பொருள் என்னவென்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். அல்லாஹ்வே, நீதான் என் எஜமானன், வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. என்னை நீயே படைத்தாய், நான் உன்னுடைய அடிமையாக இருக்கின்றேன். நான் என்னால் இயன்ற அளவுக்கு உன்னுடைய உடன்படிக்கையின்படியும் நான் உனக்களித்த வாக்கின்படியும் நடப்பேன். நான் செய்த பாவங்களை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றேன். நீ எனக்களித்த அருட்கொடைகளோடும் நான் செய்த பாவங்களோடும் நான் உன்னிடத்தில் மீளுகின்றேன். எனவே நீ என்னை மன்னித்துவிடு. ஏனென்றால் உன்னை தவிர வேறு யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது என்ற அர்த்தம் பொருந்தியதுதான் இந்த துஆ. இந்த துஆவை நாம் மனப்பாடம் செய்து காலை மாலை இரண்டு வேளையும் ஓதி வருவோம். அல்லாஹ் எங்களுக்கு அதன் மூலம் மேலான சொர்க்கத்தை தர போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.